அனைவருக்கும் வணக்கம் and welcome to your garnish your life channel. இந்த எபிசோடில் வந்து ஜெர்மனியில் மே மாதத்துலேருந்து வரக்கூடிய ஒரு புதிய அப்டேட்டை பார்க்க போகிறோம். நிறைய அப்டேட்ஸ் வந்திருந்தாலும் மே மாதத்தில் இந்த ஒரு அப்டேட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது என்ன அப்படின்னா, ஜெர்மனியில் கார்பேஜை வந்து செக்ரிகேட் பண்ணி டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரூல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதில் எஸ்பெஷலி பயோ வேஸ்டேஜ் வந்து அதுக்கான கெடுபிடிகளை வந்து நிறைய பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதாவது நம்ம ஆர்கானிக் வேஸ்ட் போடும்போது அதில் ஏதாவது ஒரு சின்ன பிளாஸ்டிக்கோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா 1500 யூரோ வரைக்கும் ஃபைன் போடுறதுக்கான வாய்ப்பு இருந்தது. இப்போ அதை 2025 மே மாதத்துலேருந்து 2500 யூரோவை மாற்ற போகிறாங்க. அதனால ஆர்கானிக் வேஸ்ட் பிரிக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே உள்ல வந்து இது நடைமுறைக்கு வந்துருச்சு. அதாவது ஏஐ மூலியமாக பயோ வேஸ்ட் ஏதாவது அதில் நம்ம பிளாஸ்டிக்கோ வேற ஏதாவது பொருட்களோ கலந்துருந்தா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டஸ்ட்பின் க்ளோஸ் ஆகிடும். திருப்பி அதை ஓப்பன் பண்ணுறதுக்கே 25 யூரோஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஆல்ரெடி உள்மில் வந்துருச்சு, மியூனிக்கில் வரப்போகுது. இன்னும் சில பெரிய நகரங்களில் இந்த வரக்கூடிய சம்மர்லேருந்து வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இங்கே பயோ வேஸ்ட் அப்படின்னு சொல்கிறது வந்து ஆர்கானிக் வேஸ்ட்டை தான். சரி, அதில் என்னென்னலாம் ஆர்கானிக் வேஸ்ட்டில் நம்ம போடலாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபுட் ஸ்கிராப்ஸ், நம்ம சாப்பிட்ட உணவு தட்டில் இருக்கிற மீதியான இருக்கும் இல்லையா அந்த உணவு, அப்புறம் வந்து கார்டன் வந்து நம்ம ட்ரிம் பண்ணும்போது கட் பண்ணும்போது அதில் இருக்கிற இலைத்தலைகள், அந்த ஸ்டெம், அந்த மாதிரி விஷயமெல்லாம். அப்புறம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிஷ்யூஸ் அப்படின்னு போடலாம். ஆனால் என்னை பொறுத்தளவு டிஷ்யூ கூட போடாமல் அவாய்ட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி பயோ வேஸ்டேஜ், இந்த ஆர்கானிக் வேஸ்ட் போடும்போது அதுக்கான ப்ராப்பரான ப்ரௌன் கலர் கவர் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், அதில் வாங்கி போடணும். சில நேரங்களில் வந்து பயோ கவர் அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு ப்ரௌன் கலர் கவர் வாங்குவோம். ஆனால் அதுக்குள்ளே வந்து பிளாஸ்டிக் கோட்டிங் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது not organic waste use பண்ணுற மாதிரியான கவர் கிடையாது. ஸோ மே மாதத்துலேருந்து இது வந்து ரொம்ப தீவிரமாக கண்காணிக்க போகிறாங்க. அதனால் கவனமாக இருங்க. நீங்கள் ஜெர்மனிக்கு புதுசாக இப்போ வந்திருக்கீங்க அப்படின்னா அடுத்து நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷனையும் பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து எல்லாத்தையுமே செக்ரிகேட் பண்ணி போடுறது வந்து ஒரு ஆர்டராகவே ஒரு ப்ராக்டிஸாகவே வச்சுருப்பாங்க. அதனால் அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் கண்டினியூஸாக சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வேட்ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரீசைக்கிளபிள் மெட்டீரியல்ஸ் என்னென்ன அப்படிங்கிற கெல்பேட்டோன்னு எல்லோ பின் அதில் இருக்கும். எல்லோ கலர் சிம்பிள் இருந்தது அப்படின்னா அது வந்து ரீசைக்கிளிங் அப்படின்னு அர்த்தம். அதில் என்னென்னலாம் நம்ம போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரீசைக்கிளபிளில் பார்த்தோம் அப்படின்னா பிளாஸ்டிக் போடலாம், டின்னு, யோகட் எல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த இது இருக்கும் இல்லையா, அந்த கப் இருக்கும் இல்லையா அது, அப்புறம் வந்து ஜூஸ், இந்த டெட்ரா பேக் இருக்கிற juice, milk carton, plastic bottles, இது எல்லாமே வந்து ரீசைக்கிளபிள் வரும். வேஸ்ட் ஸ்டாஃப் கெல்பேட்டோனை yellow bins வந்து நம்ம போடணும். இதில் கவனமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு டொமேட்டோ டின்னு உள்ளது வாங்குகிறோம் அப்படின்னா அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு போடணும். அதில் இருக்கிற ஃபுட் பார்ட்டிகல்ஸோட ரீசைக்கிளிங்கில் போடக்கூடாது, அது கவனமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி யோகட்டு கப்பு கூட நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா யோகட்டை வந்து எடுத்துட்டு அப்படியே வாஷ் பண்ணாமல் போடக்கூடாது. வாஷ் பண்ணிவிட்டு அது ட்ரை பண்ணதுக்கப்புறம் ரீசைக்கிளிங்கில் போடணும். நம்பர் 2 பார்த்தீங்கன்னா
Blaue Tonne, அதாவது ப்ளூ கண்டெய்னர்.
இதில் வந்து பேப்பர்ஸ் வந்து நம்ம போடுறோம். பேப்பர்ஸ் போடுறதுலையுமே சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. என்னென்ன பேப்பரெல்லாம் போடலாம், என்னென்ன போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏதாவது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா அந்த காட்டன் பாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது போடலாம். அதில் இருக்கிற செல்லோ டேப்பை கூட ரிமூவ் பண்ணிட்டு போடுறது தான் சேஃபு. அடுத்து வந்து இதில் ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னா, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லலாம் லிவ் பண்ணுறவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே இந்த பேப்பர் போடுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்காது. இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஊருக்கு பக்கத்துலேயே வந்து ரீசைக்ளிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டர் இருக்கும். ரீசைக்ளிங் ஹோஃப் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல போய் வந்து நம்ம பேப்பரு, காட்டன் அந்த மாதிரிலாம் டிஸ்போஸ் பண்ணிட்டு வரலாம். சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா சில பேப்பரில் வந்து க்ரீஸ் எல்லாம் படிஞ்சிருக்கும். அப்புறம் வந்து நம்ம வாங்குற ட்ரெயின் டிக்கெட் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட இதில் போடக்கூடாது. இது எல்லாமே வந்து அது க்ரீன் கலர் கண்டெய்னரில் போடக்கூடாது. அது வந்து ஜென்ரல் வேஸ்டேட்டில் வரும். அது வந்து ரெஸ்ட் மியூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம வந்து ஃபர்தராக பார்க்கலாம். அடுத்து தேர்ட் பாயிண்ட் என்னங்கிறத பார்க்கலாம். காமனாக எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ நான் சொன்ன இந்த ஆர்கானிக் வேஸ்ட்டு, ரீசைக்ளிங், அப்புறம் இந்த ஜென்ரல் வேஸ்ட் இது எல்லாமே இருந்தாலுமே இந்த கிளாஸ் வந்து எல்லா இடத்துலையுமே பக்கத்தில் இருக்காது. அது சில நேரங்களில் நீங்கள் கூகுளில் தான் சர்ச் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில், உங்கள் ஏரியா பக்கத்தில் எங்கே வந்து பாட்டில்ஸ் டிஸ்போஸ் பண்ணுறது அப்படின்ற நீங்கள் சர்ச் பண்ணி போடலாம். அதில் வந்து green bottle, white bottle, brown bottle இந்த 3 விதமான பாட்டில்ஸ் உள்ளே போடுற மாதிரியான கண்டெய்னர்ஸ் வந்து தனியாக வச்சுருப்பாங்க. அதில் கொஞ்சம் கூட ஃபுட் பார்ட்டிகல்ஸ் ஆல்ரெடி இருக்கக்கூடாது. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு green colour bottle, olive oil பாட்டிலே நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதில் இருக்கிற மூடி வந்து வேறு மெட்டீரியலில் இருக்கும். அந்த மூடி வந்து அலுமினியம் மெட்டீரியல் இல்லைன்னா வேறு மெட்டீரியல் இருக்கும். அதை வந்து இந்த பாட்டிலோட சேர்த்து அந்த ஸ்பேஸில் வந்து போடக்கூடாது. அது ரீசைக்ளிங்கில் தான் நம்ம போடணும். சரி, கிளாஸ் தானே, ஒயிட் கலர் கிளாஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்போ இல்லைன்னா பியர் கிளாஸோ அது வந்து ஒயிட் கலர் கிளாஸில் வந்து நம்ம போடக்கூடாது. ஸோ அது வந்து தனியாக செப்பரேட்டாக தான் நம்ம பிரித்து போடணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் வேஸ்ட். இது எல்லாமே வந்து இந்த எந்த ஒரு கேட்டகரிலையும் வராது. அது வந்து நம்ம ரீசைக்ளிங் சென்டரில் போய் தான் டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் 25 சென்டிமீட்டருக்கும் உயரம் குறைவாக இருக்கிற மாதிரியான எலக்ட்ரானிக் வேஸ்ட்டை வந்து நம்ம எந்த கடையில் வாங்கணுமோ அங்கேயே கூட போய் நம்ம ரிட்டர்ன் கொடுக்கலாம். அதாவது அங்கே வந்து அவங்கக்கிட்டே கேட்டு இதை எங்கே டிஸ்போஸ் பண்ணுறது அப்படின்னா அவங்களும் வாங்கிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நான் வந்து பர்சனலாக ட்ரை பண்ணலை, சிலர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா ரீசைக்ளிங் சென்டரில் போய் அதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணலாம்.
அடுத்ததாக பேட்ரிஸ், சின்ன சின்ன பல்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து நார்மலாக சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, நம்ம இங்கே இருக்கிற ஜெர்மன் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து லிடில், அல்டி, எடேக்கா, மார்க் ஆஃப் இங்கே மாதிரி இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேட்ரிஸும் குட்டி பல்ப்ஸ் எல்லாம் போடுறதுக்கான ஒரு குட்டி பாக்ஸ் வச்சுருப்பாங்க. அதில் வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா பழைய ஷூஸ், அப்புறம் வந்து துணிகள், இது எங்கே டிஸ்போஸ் பண்ணுறது அப்படின்னா அது வந்து ரீயூசபிளாக இருக்கணும். ரொம்ப கிழிஞ்சு யூஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து இதுவும் கூட நிறைய சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் வந்து பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து ஷூ போடுறதுக்கும் இன்னொரு இடத்துல வந்து துணிகள் போடுறதுக்கும் இருக்கும். இப்போ வந்து சம்மர் வந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட வின்டர் க்ளோத்ஸ் எல்லாம் அடுத்த வருஷம் கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க. அதை வந்து அந்த மாதிரி பின்னில் போட்டு டொனேட் பண்ணலாம். அது வேறு நாடுகளுக்கு, ஏழ்மையில் இருக்கிற நாடுகளுக்கு வந்து அது உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு அது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட பழைய ஷூஸோ இல்லைன்னா உங்களோட துணிகளோ இருந்தால் நீங்கள் அந்த பின்னில் போடலாம். மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்க அப்படின்னா லிட்டில் சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் நான் பெரும்பாலும் அந்த மாதிரி பின்ஸை பார்த்துருக்கேன். பின்ஸும் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி ஒரு கண்டெய்னர்ஸை நான் பார்த்துருக்கேன். நீங்கள் அதை சர்ச் பண்ணி பார்த்து டிஸ்போஸ் பண்ணலாம். ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் வேஸ்ட். ஜெனரல் வேஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெஸ்ட் மியூல் அப்படின்னு ஜெர்மனில் சொல்லுவாங்க. இது நான் சொன்ன எந்த கேட்டகரிலையும் வராத ஒரு விஷயத்தை வந்து ரெஸ்ட் மியூலில் வந்து நம்ம போடலாம். ஆனால் இதில் கூட சில கெமிக்கல் பார்ட்ஸு, அந்த மாதிரி பெயிண்ட்டு இதெல்லாம் கூட இந்த ரெஸ்ட் மியூலில் போடக்கூடாது. அது தனியாக செப்பரேட்டு தான், ரீசைக்ளிங் சென்டரில் கொண்டு போய் தான் போடணும். அதுவுமே அங்கே இருப்பாங்க. ரீசைக்ளிங் சென்டர் போனாலே உங்களுக்கு சப்போஸ் தெரியலை, எங்கே போடுறதுன்னு தெரியலை அப்படின்னா அங்கே ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்களே அதை எங்கே போடணுமோ அவங்க டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஜென்ரல் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே போட்டுறாதீங்க. எஸ்பெஷலி கெமிக்கல் ஐட்டம்ஸ், பெயிண்ட்டு இது எல்லாமே வந்து ஜென்ரல் வேஸ்ட்டில் வராது. மீதி எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜெர்மனிக்கு பெரும்பாலும் புதுசாக வர்றவங்களுக்கு என்னென்ன விஷயமெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறது என்னோட சேனலில் நான் எப்பயுமே அப்லோட் பண்ணுவேன். தொடர்ந்து இதை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா garnish your life சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் டாட்டா, பை பை, நன்றி, வணக்கம்.